தன்னந்தனியாக களத்தில் இறங்கிய ரூரல் டிஎஸ்பி சுதீர். உச்சநீதிமன்றம் உத்தரவின்படியும் தமிழக அரசின் ஆணைப்படியும் தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டுள்ளது. ஆலையை அகற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்டெர்லைட் நிறுவனம் மீண்டும் எப்படி ஆலையை திறந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று தூத்துக்குடி மாநகர் மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை தன்னார்வ நிறுவனங்கள் மூலம் அழைத்து வந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு கூடி ஸ்டெர்லைட் ஆலை திறக்க வேண்டும் என்ற கோஷத்தை முழங்க வைத்தனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலுக்கு வந்த தூத்துக்குடி ரூரல் டிஎஸ்பி சுதீர் தன்னந்தனியாக யாரையும் மொத்தமாக அனுமதிக்க முடியாது, மொத்தத்தில் பதினைந்து நபர்களை மட்டும்தான் உள்ளே அனுமதிக்க முடியும் என்று காவல்துறையின் கடமையை கச்சிதமாக செய்தார் ரூரல் டிஎஸ்பி சுதீர். இதனை பார்த்த ஸ்டெர்லைட் ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. கடைசி வரை யாரையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே அனுமதிக்கவில்லை. தன்னந்தனியாக களத்தில் நின்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை அப்புறப்படுத்திய முழு பெருமை ரூரல் டிஎஸ்பி சுதீர் அவர்களையே சாரும். ஸ்டெர்லைட் ஆதரவாளராக வந்த அனைத்து பொதுமக்களும் கலெக்டர் அலுவலகத்திற்குள் சென்று விடலாம் என்று வந்த ஸ்டெர்லைட் ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார் ரூரல் டிஎஸ்பி சுதீர். தன்னந்தனியாக நின்று கூட்டத்தை கட்டுப்படுத்தி தன்னுடைய கடமையை நூறு சதவிகிதம் கச்சிதமாக செய்து முடித்த ரூரல் டிஎஸ்பி சுதீருக்கு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. காவல்துறை தன் கடமையை கச்சிதமாக செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நேரா போடுங்க. நீங்க போய் ஒவ்வொருத்தரா அங்க எவ்வளவு பேர் அனுப்ப முடியும்? அங்க வந்து இந்த பாருங்க, முதல்ல இந்த பெட்டிஷனை பார்த்துட்டு அடுத்து நிறைய பெட்டிஷன் இருக்காங்க. நீங்க மண்டே பெட்டிஷன் பாருங்க, மத்தவங்கள பார்க்க வேண்டாமா? வயசானவங்க இருக்காங்க. நான் அதான் உங்களுக்கு டைம் கொடுத்து பதினஞ்சு பேரை கேதர் பண்ணி கொண்டு வர சொல்றேன். அப்படி போனீங்கல்ல, அப்புறம் மறுபடியும் எதுக்கு ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க? அப்படி ஒவ்வொன்றா போனா எவ்வளவு நேரம் பார்ப்பாங்க? அங்க எத்தனை பேர் இருக்காங்க இப்ப? அப்படி அப்படி எத்தனை பேர் இருக்காங்க? சரி, ஒரு கேதர் பண்ண ஒரு நாலு பேர், நாலு பேர் சேர்ந்து அனுப்பி இல்லைங்க, ஒரு நாலு பேர் சேர்ந்தோடனே அனுப்பி. எப்பா ரொம்ப பேர்லாம் இல்லப்பா, யாராவது ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அவ்வளவுதான். சரியா? ஒரு ஒரு ஊருக்கு ஒரு பேர் வந்தாவே போதும், சரிங்களா? தேவையில்லாம நிறைய பேர் வேண்டாம், சரிங்களா? அப்பா, அஞ்சு பேர் நான் சொல்றேன், நீங்க இருபது பேர் உள்ளேயே ஏழு பேர் போயிட்டாங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க? நீங்க பின்னாடி நீங்க போங்க.
வாங்கப்பா. இல்ல இல்ல, இவ்வளவு பேர் வேணாம். ஆல்ரெடி இருபது பேருக்கு மேல போயிட்டாங்க, சரிங்களா? ஒரு அஞ்சு பேர் போங்க, இதுக்கு மேல வேண்டாம். ஒரே ஒரு பாட்டில இருந்து இவ்வளவு பேர் முடியும். கொஞ்சம் பின்னாடி வாங்க. வாங்க. நீ வாப்பா, யாரு நீ? நீ சொல்லு, யார் யாருன்னு சொல்லுங்க. அவங்க தலைவர் சொல்லுங்க. யாரு? வாங்க, கூப்பிடு. ஒண்ணு, ரெண்டு, நீங்க வாங்க, மூணு, அவ்வளவுதான், போதும். வாங்க.
சார், ஓரமா நிக்க சொல்லுங்க சார்.
ஓரமா நில்லுங்கம்மா. ஏய், ஓரமா நில்லுங்க.
சொல்லிட்டு போங்க நீங்க. உங்களை விட்டாங்க. நிப்பாட்ட சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.